NAYANTHARA VIGNESH SIVAN காதல் என்னங்க ஆச்சு, ஒண்ணுமே புரியலையே. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய டைரக்டர் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்கும் வந்த லவ் பத்தி தாங்க. விக்னேஷ் சிவன் மேல இருக்க பாசத்தினால காதுல கூட வந்துட்டு வாரி போட்ட கம்மல் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க நம்மளுடைய நயன்தாரா. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு கெமிஸ்ட்ரிலாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. மேலும் வந்துட்டு நயன்தாரா வந்துட்டு விக்னேஷ் சிவனோட வீட்டுக்கு நிறைய கிஃப்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. விக்னேஷ் சிவனும் நயன்தாராவை அவங்களோட வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட எல்லாத்தையுமே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாங்க. இவங்களோட காதல் வந்துட்டு கண்டிப்பா கல்யாணத்துல முடியும் அப்படின்னு பல பேர் வந்துட்டு எதிர்பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தாங்க வந்துட்டு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்துச்சு. நயன்தாரா வந்துட்டு ஒரு ஹோட்டல் ரூம்ல அடிக்கடி போய் தங்குவாங்க. அந்த ஹோட்டலோட ஒரு நாள் வாடகை மட்டுமே 1.5 லட்சம் ரூபாங்க. ஒரு நாள் அப்படி அந்த ஹோட்டல்ல தங்கி இருக்கும்போது அந்த ஹோட்டலுக்கு பிரபுதேவா வந்ததாகவும் நயன்தாராவும் பிரபுதேவா வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் தனியா வந்துட்டு பேசினதாகவும் பழைய விஷயங்களெல்லாம் பேசி நயன்தாரா கண்ணீர் விட்டு அழுததாகவும் வந்துட்டு பல பேர் வந்துட்டு செய்திகளை இணையதளத்துல வந்துட்டு போட்டு இருந்தாங்க. இதனால வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்துட்டு இடைவெளி ஏற்பட்டதாகவும் செய்திகள்லாம் வெளிவந்த வண்ணமே இருந்துச்சு. அந்த விஷயம் எல்லாமே இப்ப வந்துட்டு உறுதியாகும் வகையில நயன்தாரா வந்துட்டு அவங்களுடைய படத்தோட வேலைகள்ல பயங்கர பிஸியா இருந்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அரை டஜனுக்கும் மேல வந்துட்டு படங்கள்லாம் இருந்து வந்திருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் அவங்க வந்துட்டு விக்னேஷ் சிவனை பார்க்காம இருந்ததே கிடையாது. அது மட்டும் இல்ல, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்துட்டு சம்டைம்ஸ் விக்னேஷ் சிவன் வந்துருவாங்களாம். ஆனா சமீப காலமாகவே வந்துட்டு நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வந்துட்டு பார்த்து பேசிக்கதே இல்லையாங்க. போன்ல கூட பேசுறாங்களா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமாவே இருந்து வந்துட்டு இருக்கான். ஒருவேளை இவங்க ரெண்டு பேர் உண்மையாவே பிரிஞ்சுட்டாங்களா, இல்ல படங்கள்ல வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே பிஸியா இருக்கிறதுனாலதான் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கலையா அப்படின்னு எல்லாருமே இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.